ஆனா காக்கைக்கு இந்த உணவுகள்லாம் வைக்க கூடாது, இது வந்து நமக்கு தரித்திரத்தை கொடுத்துரும், வைக்காதீங்கன்னா நீங்க என்ன உணவுகளை சொல்லுவீங்க?
அந்த அந்த வந்து கா காக்கையை பூரா காத்துட்ருக்கும். மயிலுகள்லாம் வந்து காத்துட்ருக்கும். அப்புறம் காக்கைக்கு வந்து என்னதான் நெல்லு காய வச்சு காக்கை வந்து தின்னுட்டு போய் விரட்டுனாலும் காக்கைக்குங்கன்னே தனியாக படையல் போட்டு கடற்கரையில் பிதைச்சிட்டு திரும்பி வந்து பாருங்கள், அந்த இடத்துல எங்கே பிதைச்சிங்கன்னே தெரியாது. தேடி தோண்டி தோண்டி பார்த்தாலும் அது உங்கள் கண்ணில்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய நான்கு தலைமுறைகள் நமக்கு சொல்லக்கூடிய Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரெங்கநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சார். சொல்லுங்கம்மா.
அம்மா, இன்னைக்கான தலைப்பு காக்கைக்கு உணவு. காக்கைக்கு உணவு அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்களுக்கே உணவு வைக்கிறதா பழைய ஐதீகத்திலிருந்து நம்ம இன்னி வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கிற ஒரு நல்ல விஷயம். ஆனா காக்கைக்கு இந்த உணவுகள்லாம் வைக்க கூடாது, இது வந்து நமக்கு தரித்திரத்தை கொடுத்துரும், வைக்காதீங்கன்னா நீங்க என்ன உணவுகளை சொல்லுவீங்க?
அம்மா, இது நீங்கள் உணவை பற்றி கேட்டிருக்கீங்க. ஆனால் அதே சமயத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். அதையும் தாண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லணும்னு விரும்புகிறேன். அதாவது காக்கை அப்படிங்கிறது அந்த காலத்தில் இருந்தே முன்னோர்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தாத்தா சொல்லியிருப்பாங்க, பாட்டி சொல்லியிருப்பாங்க, பூட்டன் சொல்லியிருப்பாங்க, பூட்டன் பூட்டி பூட்டி சொல்லியிருப்பாங்க, பூட்டிக்கு பூட்டி சொல்லியிருப்பாங்க, பாட்டன் சொல்லிட்டு. அப்போ எல்லாருமே சொல்லி சொல்லி வர்றது எப்படின்னா, அந்த காக்கைக்கு ஏன் அப்படின்னா அந்த காக்கைக்கிட்ட ஒரு அற்புதமான ஒரு சக்தி உண்டு. மழை வர்றதை நமக்கு சொல்லி கொடுக்கும், விருந்தாடி வர்றதை நமக்கு சொல்லி கொடுக்கும், உங்கள் வீட்டில் ஆபத்து வர்றதை முன்கூட்டியே சொல்லி கொடுக்கும், உங்கள் வீட்டில் வந்து அகால மரணம் எடுக்கிறத வந்து சொல்லி கொடுக்கும், உங்கள் வீட்டில் கணவர் வந்து சண்டை போட்டுட்டு உங்களை பண்ணுறதும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அதே மாதிரி கணவர் வந்து இன்னொரு பெண்ணு கூட தொடர்பு வைக்கிறதையும் சொல்லி கொடுக்கும். அதே மாதிரி மனைவி இன்னொருத்தர் கூட தொடர்பு வைக்கிறதையும் சொல்லிக் கொடுக்கும். இது அத்தனை வகைகளையும் சொல்லி கொடுக்குற ஒரே ஜீவராசி யாருன்னு கேட்டால், எந்த ஜீவராசி ஜீவராசி எத்தனையோ எத்தனை வந்தாலும் இந்த காக்கைக்கு மாத்திரம்தான் அந்த தன்மை உண்டு. அதே மாதிரி காக்கை காக்கை சண்டை போட்டுக்கிட்டாலும் ஆனால் அது உணவு திங்கும் போது தன்னை எல்லா காக்காவும் கூப்பிட்டு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கமும் அதுதான் உண்டு. இப்போ ஒரு நல்ல பழக்கம், நல்ல சோறு கீறு நல்ல ஒரு இது பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம விருந்தாடியாக எதாவது போகிறோம்னா அதை அப்படியே எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிடுவாங்க. இது நிறையா வீட்டில் இப்போ இன்னும் நடக்குது. அதை அவங்களுக்கு கொடுத்துட்டு ஏதோ இருக்கிறத சாப்பிட்டு போகணுங்கிற அந்த எண்ணமே இல்லை. நிறையா பேர் வீட்டில் வந்து ஒளிச்சு வைக்கிறதே இருக்குது. அதே மாதிரி ஒளிச்சு வச்ச சாதம் அவங்களுக்கும் பயன் இல்லாமல் இவங்களுக்கும் பயன் மறுநாள் எடுத்து கீழே கொட்டுவாங்க. இதுவும் நடந்துட்டு இருக்குது. ஆக காக்கைக்கு வந்து அந்த தன்மை கிடையாது. காக்கை வந்து எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லும். ரெண்டா சண்டை போடுறது வைக்கிறது எல்லாமே அது மாதிரி காக்கை காக்கை சண்டை போட்டுக்கிருச்சுன்னு வைங்க, அது வந்து வீட்டுக்கு வந்து ஆகாதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் பாட்டிமாரு அந்த காக்கா சண்டை போட்ட இடத்துல விளக்கமாறுலாம் அடித்து தண்ணி தெளித்து காக்கைக்கு விரட்டி விடுவாங்க. அப்புறம் காக்கைக்கு வந்து என்னதான் நெல்லு காய வச்சு காக்கா வந்து தின்னுட்டு போய் விரட்டுனாலும் காக்கைக்குன்னே தனியாக படையல் போட்டு சாப்பாடு கொடுப்பாங்க. காக்கைக்குன்னே சாப்பா காக்கையை வந்து ஒரு சொந்த விருந்தாளி மாதிரி பார்க்கக்கூடியவங்க இருக்காங்க. ஆனால் காக்கையை அடித்து சாப்பிட்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அது வேறு. ஆனால் உண்மை அது வந்து அந்த காக்கையை அடித்து சாப்பிட்றவங்க ஒருபோதும் வந்து முன்னேறவே முடியாது. அவங்க தர்த்தினியத்தை தாண்டவம் ஆடிக்கிட்டு அவங்க வந்து வாழ்க்கையே வந்து சீரழிஞ்சிட்டு இருப்பாங்க. அது ஒரு அக்கா குஞ்சியலெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வடை போட்டு சாப்பிட்றத நான் சண்டை போட்டிருக்கேன். இப்போ சண்டை போட்டால் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, அசிங்கமாக நம்மக்கிட்டே சண்டைக்கு வந்துடுறாங்க. இதை ஏன் கேட்குறேன். ரெண்டாவது, இப்போ நான் இப்போ முந்தா நாள் வந்து பாரிஸ் போயிருந்தேன். ரோட்டில் வந்து ஒருத்தனை பிடிச்சி அடிக்கிறாங்க. போலீஸ் பைக்கில் போயிட்டே இருக்குது, பார்த்துட்டு பார்க்காம போகுது. அது ஒரு பொண்ணு வந்து ஒரு பொம்பளை ஒரு பொண்ணு வந்து கேட்டுச்சு, ஏன் நீ அவனை வச்சிருக்கியான்னு கேட்டு அசிங்கமாக கேட்குறாங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய அநாகரிகமான ஒரு விஷயம். இது நேற்று நடந்துச்சு பாரிஸில். நான் கண்ணால் பார்த்துட்டு வந்தேன். பாரிஸ் போயிருந்தேன் நேற்றுக்கு. அம்மா அம்பாளுக்கு வந்து கண்ணு வாங்குறதுக்காக போயிருந்தேன். இந்த இப்போ ச சனி பகவானுக்கு கொஞ்சம் பூஜையெல்லாம் சாமான் வாங்குறதுக்காக போயிருந்தேன். இப்போ கண்ணால் பார்த்தேன் எந்த அளவுக்கு நம்ம அப்போ நடு ரோட்டில் வச்சு வெட்டி போட்டாலோ குத்தி போட்டாலோ அதுவும் கேட்குறதுக்கு ஆள் இல்லாத நிலைக்கு போயிட்டுருக்கு. ஆனால் அந்த காலத்துலலாம் ஒரு சின்ன சண்டை போட்டால் என்னப்பா அப்படின்ட்டு பத்து பேர் கூடிடுவாங்க, அவங்கள பிரித்து விடுவாங்க. ஆனால் அந்த அந்த தன்மையை காக்கை கிட்ட பார்க்கலாம். அந்த காக்கையை வந்து அது மாத்திரம் இல்லை, இந்த காக்கை கிட்ட ஒரு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. ஒரு குடும்பம் வந்து தர்த்தினியத்தில் இருக்குது, ஒரு குடும்பத்தில் வந்து மரணம் ஏற்பட்டுருக்கு, ஒரு குடும்பத்தில் வந்து கணவர் ஒரு ஒரு வழியில் போயிட்டுருக்காரு அப்படின்னா அந்த காக்கையை வந்து அதுக்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஒப்படைச்சிடலாம். எப்படின்னா நாலு மணிக்கு எந்திக்கணும். நீங்கள் நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு கைப்பிடி சாதத்தை எடுத்து உங்கள் தலையை சுற்றி அதை வேக வச்சு அந்த வந்து புளி சாதம் செஞ்சு நாலு டு ஆறுக்குள்ளே அந்த காக்கைக்கு போடணும். ஆனால் க ரெண்டு நாள் வராது, மூணாம் நாள் அது வரத்தான் செய்யும். அதை நீங்கள் போட்டுட்ருக்கணும். அது நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் போட்ட பிறகு அது வந்து உங்களுக்கு முன்னாடியே வந்து காத்துட்டு உட்காந்துருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு ராமேஸ்வரத்தில் இன்னும் நான் பண்ணிகிட்டே இருக்கேன் நான். ஏன்னா இங்கே வர்ற மக்கள்களுக்கு எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும்ட்டு. அந்த அந்த வந்து கா காக்கையை பூரா காத்துட்ருக்கும், மயிலுகள்லாம் வந்து காத்துட்ருக்கும், புறாக்கள் எல்லாம் பா காத்துட்ருக்கும் அங்கே நம்ம ஆசிரமத்தில். ஆனால் நான் போடும்போது இந்த சாப்பிடும். ஆனால் இதில் என்ன ஒரு ஒரு அதிசயம்னா, அதுவாக ஒரு சின்ன இறகு ஒன்று தந்துடும். அந்த இறகை நீங்கள் எடுத்து சந்தோஷமாக அது தரும். அதுவாக கொத்தி கித்திட்டு சண்டை போட்டு இல்லாமல் அதுவாக தரும். சாப்பிட்டு அந்த உணவை அளிச்சுட்டு இந்த குடும்பத்தை நம்ம வாழ வைக்கணுங்கிறதுக்காக தரும். இது எதுலேயுமே எந்த ஜாதக யூடியூப்லேயும் கிடையாது, எதுலேயும் கிடையாது, எந்த பேப்பர்லேயும் கிடையாது, எந்த புக்குலேயும் கிடையாது. இது அனுபவபூர்வமாக உரையாடணும். அதை அது அவங்களோடைய வந்து தொடர்பு கொள்ளணும். அப்போ இந்த இறகை எடுத்துட்டு கருப்பு துணியில் மடித்து அவங்க கையில் கட்டிக்கிட்டாங்கன்னா எப்படிப்பட்ட கோட்டு, எப்படிப்பட்ட பிரச்சனை, எப்படிப்பட்ட இதுலேயும் இருந்து அந்த மயில அந்த காக்கையோட இறகு உங்களை அப்படி முழுசாக காப்பாற்றும். அது மாத்திரம் இல்லை, இதே காக்கை இரையை கொண்டு எதிரிகளுடைய பேரை ஒரு தகடில் எழுதி அவங்களுடைய வே வேப்பஞ்சாறு எடுத்து அந்த சாறில் பேர் எழுதி ஒரு சுற்று ஒரு ரத்தத்தையும் அதில் விட்டு அக்னி இதில் பண்ணி கடற்கரையில் பிதைச்சிட்டு திரும்பி வந்து பாருங்கள். அந்த இடத்துல எங்கே பிதைச்சிங்கன்னே தெரியாது. தேடி தோண்டி தோண்டி பார்த்தாலும் அது உங்கள் கண்ணில் கிடைக்காது, காணாமல் போயிடும். இதில் நிறைய விஷயங்கள் உண்மையான விஷயங்கள் இருக்குது. ஆனால் காக்கா தானே நீங்கள் வந்து அசால்ட்டாக நினைக்க வேணாம். அந்த காக்கை உங்களை வாழ வைக்கும், அதே காக்கையே உங்களை வந்து அழிக்கும். அதுக்கு நீங்கள் காக்கையை தானே இல்லாமல் அந்த உயிர் உள்ள ஜீவன்களை நீங்கள் மதிக்கணும். அதுக்கு எள்ளு உள்ள ரொட்டி, எள்ளு உள்ள வடை அது போடணும். முக்கியமாக என்னென்னா முந்திரி பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது கிஸ்மிஸ் பழம்னு சொல்லுவாங்க, திராட்சை பழத்தை காய வச்சுருப்பாங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு அதாவது ஒரு நாளைக்கு போடலைனாலும் உங்கள் ராசி நட்சத்திரத்தில் நீங்கள் வந்து அதை வந்து ஒம்பது ஒம்பதாக நீங்கள் வந்து எண்ணி இப்படி இப்படி கையில் எடுத்துக்கிறங்க. எடுத்துட்டு அதை எண்ணுங்க. ஒத்தப்படை வந்துருச்சுன்னா உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றின்னு நினச்சிட்டு அதை ஒம்பது ஒம்பதாக எண்ணி அந்த காக்கைக்கு போடணும். அதை மூணு பிரிவாக எடுத்துக்கிறணும். மூணு ஒம்பது ஒம்பதாக எடுத்து நீங்கள் காக்கைக்கு போடணும். இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ரொம்ப சிறப்புமா. காக்காக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நீங்க சொல்ற பதிவுகள் மூலமா தான் மக்களுக்கு தெரிய வருது. நிறைய நல்ல விஷயங்கள் சொன்னீங்க. நன்றிமா.
ஹர மகாதேவ். ஜெய் ஜெய்.